உன்னை பத்தின 5 ரகசியம் இருக்கு. இப்போதைக்கு இதுல ஏதாவது ஒரு விரல தொடு. ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் சொல்றேன். எங்க தொடு?
என்ன மிரட்டுறியா? என்ன பத்தினா 5 ரகசியத்தையும் இப்பயே சொல்லணும்.
நோ, அதுல சுவாரஸ்யமே இருக்காது. நீ என்ன பண்ணு, ஒரே ஒரு விரலை மட்டும் தொட. இன்னையோட உன் நிம்மதி போகுதுடி.
சொல்லு, அந்த விரல்ல எல்லாம் என்ன ரகசியம் வச்சிருக்க?
இருக்கிறதே ஒரே ஒரு ரகசியம்தான். அந்த ஒன்னை வச்சு உன்னை தெறிக்க விடுறேன்டி.
பத்மினி, என்ன டென்ஷன் பண்ணாத, சொல்லிடு.
ஓ, நீங்க டென்ஷன் வேற ஆவீங்களோ? ஒன்னு பண்றேன், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து சொல்லட்டுமா?
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லிட்டு போயிட.
உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, சொல்லிட்டு போயிடுறேன். அன்னை தெரசா முதியோர் இல்லத்துல உன் மாமியாரை கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வந்திருக்கேன்.
ச்சே, இதுதானா? இதுக்குதான் இவ்ளோ பில்டப்பா? அது அவங்களே அங்க விரும்பி போயிருக்காங்க.
ஓ அப்படியா? அப்படின்னா நிஷாவோட பர்த்டே அன்னைக்கு நீ உங்க மாமியாரை போய் வீட்டுல பாத்துட்டு வந்ததா எதுக்காக உங்க அம்மா கிட்ட போய் சொன்ன?
அது அது வந்து
என்ன போய் சொல்லான்னு யோசிக்கிறியா? உன் மாமியாரு ரொம்ப நொந்து போய் என்கிட்ட அழுதாங்க. நிஷாவோட பர்த்டே அன்னைக்கு அவங்க இருக்கிற ஹோம்ல தான் கொண்டாடணும். இந்திரா, நீ மிருகத்துல கூட சேர்த்திகல்ல, ராட்சசி.
இன்னும் 4 ரகசியம் என்னவா இருக்கும்? இப்படி குழப்பிட்டு போறாளே.
எனக்கு வேலைக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சே.
ம்.
இவங்க டாக்டர் ஸ்வேதா தானே?
தெரியாதா உங்களுக்கு?
அந்த ரூம்குள்ளே எதுக்காக போகிறாங்க?
அங்கே தான் அவங்க புருஷனுக்கு முடியலன்னு அட்மிட் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? வேலை செய்கிற ஹாஸ்பிட்டல்லே சேர்த்ததால செலவு கம்மியாகும்ல.
ஆமாம் ஆமாம், கொண்டு வந்து சேர்த்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா?
எவ்வளோ நாளாச்சு?
ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் சரியாகலை.
ஏன் பணத்துக்கா?
அவங்க பணத்துக்குல்ல வைத்தியம் பார்க்குறாங்க.
என்ன தம்பி சொல்கிற, நிஜமாவா?
நான் 10-15 நாளாக இந்த ஹாஸ்பிட்டலில் தான் கிடக்கிறேன். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதா?
அப்படியா? நீ சொல்கிறத பார்த்தா இது பணத்துக்கு வைத்தியம் பார்க்குற ஆஸ்பத்திரியா?
அந்த அம்மா புருஷனை காப்பாற்ற முடியுமான்னு போராடிட்டு இருக்கு.
செத்து போனவனை எப்படிப்பா காப்பாற்ற முடியும்?
சரி சரி, வேலையை பாருங்க, டாக்டர் பார்த்தா திட்ட போகிறாங்க.
ஆ சரி சரி.
என்னங்க என்னங்க, நான் பேசுறது கேக்குதா?
செத்து போனவங்களுக்கு வைத்தியம் பண்றாங்க, இவங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மேடம்
ஹலோ, யார் மேன் நீங்க?
இல்ல
பெர்மிஷன் இல்லாம உள்ள வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? Please get out.
இல்ல இவருக்கு போய்
அங்க என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க? I say get out please. போங்க வெளியில போங்கன்னு சொல்றல, போங்க.
பணத்துக்கு தான் வைத்தியம் பண்றாங்க போல் இருக்கு, இந்த கத்து கத்துறாங்க.
என்னங்க என்னங்க, நான் பேசுறது கேக்குதா? நான் தான் உங்க ஸ்வேதா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம ஹனிமூன் ட்ரிப் எங்க போனோன்னு?
கோவாக்கு போனோம். நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் நம்மளை ஏத்துக்கல. யாருமே வேணாம், நீ மட்டும் போதும் ஸ்வேதான்னு சொன்னீங்க. இன்னொரு தடவை அதே மாதிரி சொல்லுங்க ராஜ், அதை கேட்கணும் போல இருக்கு.
குணத்துக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்களே. இந்த அம்மா பவித்ராமாவுக்கு வைத்தியம் பண்ணா பவித்ராமா எப்படி பிழைக்கும்? இது சரிப்பட்டு வராது. பவித்ராமாவை வேற ஆஸ்பத்திரியில் சேர்த்துற வேண்டியதுதான். அப்பதான் அந்த அம்மாவை காப்பாற்ற முடியும்.
நீங்க சீக்கிரமா குணமாயிட்டு வாங்க. நம்ம மறுபடியும் கோவாக்கு போலாம்.
அம்மா, உங்க பேத்தி கண் முழிச்சிட்டாங்க.
அப்படியா? நான் போய் பார்க்கலாமா?
பொறுமையா இருங்க, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
ம். கடவுளே, போதும், இதுக்கு மேல சோதனை கொடுத்துறாத. என் பேத்தி தாங்க மாட்டா.
இந்த ஆஸ்பத்திரியில் இப்படிமா வைத்தியம் பண்ணுவாங்க?
என்ன அமாவாசை மிரண்டு போய் பேய் அரைஞ்ச மாதிரி வர?
அம்மா, இந்த ஆஸ்பத்திரியில் பெரிய அநியாயம் நடக்குதுமா.
அநியாயமா? அப்படி என்னத்த பார்த்த?
அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லம்மா. உடனே பவித்ராமாவை வேற ஆஸ்பத்திரி கூட்டு போயிடலாம்.
அறிவு கெட்டவனே, பவித்ராவுக்கு இப்பதான் மயக்கம் தெளிஞ்சிருக்கு. ஆ?
ரொம்ப நல்லதா போச்சுமா. வாங்க பவித்ராமாட்ட சொல்லிட்டு கூட்டுட்டு போயிடலாம்.
ஏய், முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடா.
அம்மா, இந்த ஆஸ்பத்திரியில பணத்துக்கு வைத்தியம் பண்றாங்கம்மா.
ம். என்னடா சொல்ற? எதையாவது அரைகுறையா பார்த்துட்டு உளறாத.
என்ன ஒரு வேலைக்காரனை பார்க்கறதுனால தான் நான் எது சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டேன்றீங்க. தயவு செய்து நான் சொல்றதை நம்புங்கம்மா.
நீ எங்க பார்த்த? பணத்துக்கு வைத்தியம் பாக்குறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம பவியம்மாவுக்கு வைத்தியம் பார்க்குறாங்கல்ல,
ஆ, ஸ்வேதா டாக்டர் அம்மா.
அவங்க தான் பணத்துக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க.
மூளை கெட்ட முட்டாளே, அவங்க வைத்தியம் பாக்குறது பணத்துக்கு தானே, உனக்கு எப்படி தெரியும்?
நான் ஆஸ்பத்திரிக்குள்ள வந்துகிட்டு இருக்கப்போ ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்கம்மா. நான் அதை கேட்டேன்.
உடனே அதை நம்பிட்டு வந்து என்கிட்ட உளறியாக்கும்.
உடனே நான் அந்த அம்மா வைத்தியம் பண்ற ரூம்குள்ளேயே போய் பார்த்தனே.
நேரா பாத்தியா?
ஆமாம்மா, அந்த அம்மா என்னை பார்த்ததும் காய்ச்சி மூச்சுன்னு கத்தி பிடிச்சுமா. எதுக்கு நமக்கு வம்புன்னு ஓடியாந்துட்டேம்மா.
என்னடா சொல்ற? நீ வேற பீதியை கலப்புற.
யோசிக்காதீங்கம்மா, நம்ம பவித்ராமாவை வேற ஆஸ்பத்திரி கூட்டு போறதாம்மா நமக்கு நல்லது.
ஹாஸ்பிட்டல்ல டாக்டருங்க இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்களே.
ஐயோ, பணத்துக்கு வைத்தியம் பண்ற ஆஸ்பத்திரியில நாங்க பார்க்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுதான், அதுதானே உண்மை. அம்மா, பணத்துக்கு வைத்தியம் பண்ண கையோட பவித்ராமாவுக்கும் வைத்தியம் பண்ண போறாங்க, போய் தடுத்து நிறுத்துங்கம்மா.
அந்த டாக்டர் அம்மாவை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுதேடா.
அந்த அம்மா முகத்தை பார்த்து எடை போடாதீங்கம்மா, அப்புறம் பவித்ராமா முகத்தை பார்க்க முடியாமல் போயிடும்.
அவசகுணமா பேசாதடா.
பிரைவேட் ஆஸ்பத்திரியில் இப்படித்தான் பண்றாங்க, உஷாரா இருங்கன்னு ஒரு படத்துல கூட காட்டினாங்கம்மா.
எல்லா ஹாஸ்பிட்டலையும் அப்படி இருக்காதுடா.
இந்த ஆஸ்பத்திரியில அந்த அம்மா பணத்துக்கு வைத்தியம் பண்றதை என் ரெண்டு கண்ணார பார்த்தேம்மா.
முதல்ல டாக்டர் அம்மா வந்ததும் பவித்ரா இப்ப எப்படி இருக்கான்னு விசாரிச்சிடுவோம். என்ன?
ரொம்ப சீரியஸா இருக்காங்க, ஒரு 2 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்கன்னு சொல்ல போறாங்க.
கடவுளே, நீ வேற ஏன்டா பீதியை கலப்புற? டாக்டர்,
சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா கோச்சிக்காம பதில் சொல்வீங்களா?
எனக்கு கோவமே வராதம்மா, சும்மா சொல்லுங்க.
ஸ்வேதான்னு ஒரு டாக்டர் அம்மா இங்க இருக்காங்கல்ல,
ஆமா, உங்க பேஷண்ட்டையும் அவங்க தானே பார்க்குறாங்க.
ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதான் டாக்டர் அம்மாவை பத்தி.
எதுக்கு தயங்குறீங்க? தைரியமா சொல்லுங்க.
அந்த டாக்டர் அம்மா ஒரு பணத்துக்கு வைத்தியம் பார்க்கறதா பேசிக்கிறாங்க.
எந்த முட்டாள் அப்படி சொன்னது?
கோவப்படாதீங்க டாக்டர்.
கோவப்படாம எப்படிங்க இருக்க முடியும்? எங்க ஆஸ்பத்திரியை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அந்த ரூமுக்குள்ள அந்த டாக்டர் அம்மா பணத்துக்கு வைத்தியம் பண்றதை நான் தான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்யா.
ஓஹோ, நீங்க தான் அந்த வதந்தியை கிளப்பி விட்டதா?
வெளியில 2 பேரும் பேசிக்கிட்டாங்க, அதனால நானும் பார்க்க போனேன். உடனே அந்த டாக்டர் அம்மா நாயை துரத்த மாதிரி துரத்தி விட்டாங்க.
ஐயா பெரியவரே, நீங்க பார்த்தது பணம் இல்லை.
ஆ.
அவர் ரொம்ப நாளா கோமா ஸ்டேஜில் இருக்காரு.
மன்னிச்சிடுங்க டாக்டர், ஏதோ தெரியாம கேட்டுட்டேன்.
பெரிய பெரிய டாக்டர்ஸ் கூட அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஸ்வேதா மட்டும் நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர் வேற யாரும் இல்லை, டாக்டர் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட்.
அவங்க நம்பிக்கை வீண் போயிடக்கூடாதுன்னு இந்த ஹாஸ்பிட்டல்லையே அவங்களுக்காக டெய்லி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளவு பெரிய துன்பத்தை சுமந்துக்கிட்டு எப்படி வெளியே சிரிச்ச முகத்தோட இருக்காங்க?
அதான் டாக்டர் ஸ்வேதா. 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வெளியில காட்டிக்காம நோயாளிங்க கிட்ட புன்னகையோடு பேசுறோமே, அதான் நாங்கள் தர முதல் ட்ரீட்மெண்ட்.
நாங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க டாக்டர், ப்ளீஸ்.
பரவாயில்லம்மா.
நீ வீட்டுக்கு வா, உன் கணக்கை தீர்த்து துரத்தி விடுறேன்.
ஐயோ அம்மா, வெளியில ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த கேட்டு தம்மா உள்ள போய் பார்த்தேன்.
நீ சொன்னதை நம்பி நான் டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டேன். அதான் எனக்கு மிச்சம். கடவுளே, இந்த டாக்டரமோட புருஷன் நல்லபடியா குணமாகணும். கடவுளே, இந்த டாக்டரமோட புருஷன் நல்லபடியா குணமாகணும்.
என்னம்மா உங்க பேத்தி கண் முழிச்சிட்டாங்களாமே?
ஆ, நர்சம்மா சொன்னாங்க.
சரி உள்ள வாங்க.
ஆ.
ம்.
ஏய், நீ வெளியவே இரு.
இப்ப என்ன சொல்லிட்டேன்னு அம்மா கோவமா போறாங்க. ஆஸ்பத்திரியில நடக்கிறது தானே சொன்னேன். ஆனா உன்னை சீட்டை கிழிச்சு போடுறேன், கணக்கு தீர்த்து போடுறேன், கணக்கு தீர்த்து போடுறேன்னு சொல்றாங்களே.
No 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 no, strain பண்ணிக்காதீங்க, படுத்துக்கோங்க.
பவி, இந்த டாக்டர் அம்மா தான் உனக்கு சரியான சமயத்துல வைத்தியம் பார்த்து உன்னை காப்பாத்துனாங்க.
Thanks doctor.
எதுக்கு thanks எல்லாம்? நீங்க அட்மிட் ஆகும்போது நான் டியூட்டில இருந்தேன். நான் இல்லைனாலும் வேற டாக்டர் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்திருப்பாங்க. மூச்சு இழுத்து விடுங்க. You perfectly all right.
Doctor, எனக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை தான் பிரச்சனைக்கு காரணம்.
புரியல.
ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்ததுனால தான் இவ்ளோ பிரச்சனை.
Don't worry, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம இருங்க.
அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு அமையல டாக்டர்.
தானா அமையாது, நம்ம தான் அமைச்சுக்கணும். பிரச்சனைய கால்ல மாட்டுற செருப்பு மாதிரி நினைச்சுக்கணும். தலையில மாட்டுற கிரீட மாதிரி நினைச்சா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும். பவித்ரா, நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்களா?
ஆமா டாக்டர், என்னோட குழந்தைக்கு
நியாயமா பாதிச்சிருக்கணும். பட் உங்க குழந்தை ரொம்ப அதிர்ஷ்டசாலி. மன அழுத்தங்கிறது ரொம்ப மோசமான விஷயம். பெரியமா,
சொல்லுங்கம்மா.
உங்க பேத்திய தனியாவே விடாதீங்க. எப்பவும் யாராவது கூட பேசிக்கிட்டே இருங்க. ம்.
சரி
பவித்ரா, உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு?
டாக்டர், அவ கணவர் இறந்துட்டாரு. அந்த விஷயம் தெரிஞ்ச அதிர்ச்சியில தான் அவ மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
Oh, I am extremely sorry Pavithra. நீங்க கவலைப்படாதீங்க.
என் வாழ்க்கையே போயிடுச்சு டாக்டர். நான் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்?
பவித்ரா, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வர நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? ஷேக்கன் பண்ணுங்க. ம். இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? ஷேக்கன் பண்ணுங்க. ம். நீங்க என்ன ஸ்வேதானே கூப்பிடலாம், ஆனா நான் உங்களை பவித்ரான்னு கூப்பிட மாட்டேன். பவின்னு செல்லமா சுருக்கமா தான் கூப்பிடுவேன், ஓகே?
ம்.
மேக்ஸிமம் நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்.
ம்.
Take care Pavi.
எப்படிதான் இந்த சிரிச்ச முகத்தோட எதுவுமே நடக்காத மாதிரி இருக்க முடியுதோ?
என்ன சொல்றீங்க?
டாக்டர் ஸ்வேதாவோட புருஷன் இதே ஹாஸ்பிட்டல்ல தான் கோமாவில் இருக்காராம். அவரை காப்பாத்தவே முடியாதுன்னு பெரிய டாக்டருங்க சொன்னதுக்கு அப்புறமும் புருஷனை காப்பாத்தே தீரணும்னு இங்க வச்சு இந்த அம்மா வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்களா?
அவருக்கு என்னாச்சு?
தெரியலம்மா. இந்த விஷயமே எனக்கு வேறொரு டாக்டர் சொல்லிதான் தெரியும்.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும்னு அவங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
புருஷனுக்காக, புருஷன் உயிரை காப்பாத்துறதுக்காக போராடின தர்ம பத்தினிங்களை பத்தி புராணங்களை தான் நான் படிச்சிருக்கேம்மா. ஆனா இந்த காலத்திலயும் ஸ்வேதா மாதிரி தர்ம பத்தினிங்க இருக்கதான் செய்யறாங்க.
டாக்டர் ஸ்வேதாவோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். என் மன கஷ்டத்தை போக்குற மருந்து டாக்டர் ஸ்வேதா தான்.
என்ன சார், முடிஞ்சு போன கேஸோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையே பார்த்துட்டு இருக்கீங்க?
தேவ் கேஸு தொடர்கதையாகவே இருக்கும் போல இருக்கே.
என்ன சார் சொல்கிறீங்க?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பின்மண்டையில் பலமாக தாக்கப்பட்டதுனால உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு வந்திருக்கு.
சார், காரு மோதினதுனால தூக்கி வீசப்பட்டிருப்பாரு. அப்படி வீசி எரிஞ்சதில் ரோட்டில் மல்லாக்கா விழுந்திருப்பாரு. அதனால் பின்மண்டையில் பலமாக அடிபட்டிருக்கும் சார்.
பட் ஆக்சிடெண்ட் ஆனதுனால தேவ் செத்தாருன்னு ரிப்போர்ட்டு கிளியராக இல்லையே.
அதுக்காக இன்னொரு முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது சார். தேவை எரிச்சாச்சு.
அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படித்தா ஆக்சிடென்ட் டெத்துக்கான ரிப்போர்ட்டுன்னு சொல்கிறதுக்கு எந்த அறிகுறியுமே இல்லை.
அப்போது தேவோட டெத்து சந்தேகம் வரணும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், சஸ்பெக்டட் டெத்துன்னு சொல்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
அரெஸ்ட் ஆகிருக்கிற பிரபு அக்யூஸ்ட் இல்லையா சார்?
அவன் அரெஸ்ட் ஆனது ஃபோர்ஜரி கேஸ்.
செக்ஷன் 417, 420, 471 3 செக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அப்போது தேவ் மர்டர் கேஸில் அக்யூஸ்ட் என்ன அரெஸ்ட் பண்ணவே இல்லையா சார்?
அக்யூஸ்டை சுதந்திரமாக நடமாட விட்டுருக்கேன். அப்போ தான் தேவ் கேஸுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைக்கும்.
ம்.
May I coming?
Yes, come in.
Inspector Pandian.
Yes, நான் தான்.
Hello sir.
நீங்கள் ஃபாதர் டேவிட் செல்லப்பா?
ஆமாம், நான் தான்.
ஹலோ சார், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
Thank you.
உட்காருங்க. ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் குழப்பமான எவிடன்ஸ் கிடச்சிருக்கு ஃபாதர்.
குழப்பமான எவிடன்ஸா? எனக்கு புரியலையே.
ஆக்சிடெண்ட்டில் இறந்தவர் ஒரு ஹிந்து. ஆனால் அவர் கையில் ஒரு கிறிஸ்டியன் கிராஸ் டாலர் செயின் இருந்தது.
ம்.
இந்த செயினை ஜென்ஸ் போடுறதா இல்லை லேடிஸ் போடுறதான்னு பார்த்து சொல்லுங்களேன்.
செயினில் லேடிஸ் போகிற செயின், ஜென்ஸ் போகிற செயின் வித்தியாசம் கிடையாது. இந்த செயினை லேடிஸும் போடுவாங்க, ஜென்ஸும் போடுவாங்க.